So cute.
எழுந்திரு விக்ரம், எழுந்திரு, எழுந்திரு விக்ரம்.
ஹே நில்லு. தேவையில்லாமல் 2 டிக்கெட் வேஸ்ட்.
பேஸ்மெண்ட்.
ம்.
விக்ரம், இங்க என்ன நடக்குதுன்னு தெரியுதா உனக்கு?
ஆ,
அட்லீஸ்ட் நீ இங்க தான் இருக்கியா?
என்ன சொல்ல வர?
நம்ம ஃபியூச்சரை பத்தி ஏதாவது யோசிச்சிருக்கியா? நமக்கு என்ன ஏஜ் ஆகுதுன்னு தெரியுமா?
30, 29.
I'm 31. 7 வருஷமா நாம ஒன்னா இருக்கோம்.
ம். லுக், நீ ஏதாவது என்கிட்ட சொல்லணும்னு நினச்சா டைரக்டாக பேசு. இப்படி புதிர்லாம் போடாத. What you want to say?
Okay, first time நாம மீட் பண்ணும்போது நான் ரிசர்ச் ஸ்டூடெண்ட்டாக இருந்தேன். அப்போ உன்கிட்ட என்ன பிடிச்சிருந்தது தெரியுமா? உனக்கு எதையாவது சாதிக்கணுன்ற துடிப்பு இருந்தது, கான்ஃபிடன்ஸ் இருந்தது, உன் வயசு மீறின ஒரு மெச்சூரிட்டி இருந்தது. நீ கண்டிப்பா சாதிச்சிருவேன்ற ஹோப் இருந்தது. ஆனா 7 வருஷம் ஆயும் நீ அதே இடத்துல அப்படியே இருக்க. You still that boy Vikram. ஏதோ உன்னால என் லைஃப் கெட்டு போற மாதிரி தெரியுது. என் அப்பா அம்மா முன்னாடியெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. இப்போ சந்தோஷமா இருக்கிற மாதிரி காட்டிக்கிறாங்க, அவ்வளோதான். அவங்களுக்கும் ஆசை இருக்கும்ல என்னை பத்தி, என் கல்யாணத்தை பத்தி. எனக்கும் இருக்கு, என் அப்பா அம்மாவை சந்தோஷமா பாத்துக்கணும், எல்லாத்த விட முக்கியமா நான் சந்தோஷமா இருக்கணும்னு. என்னால இதுக்கு மேல இங்க இருக்க முடியாது Vikram. I need to move on.
Hey Mili, calm down. ஏன் இப்படி ஓவர் ரியாக்ட் பண்ணிக்கிட்டு இருக்க? You know I'm trying, right? I will figure it out.
You keep trying. என்னால் வெயிட் பண்ண முடியாது.
Hey Mili, Mili.
மச்சான், ஹலோ மச்சான். மச்சான், என்னாச்சு? என்ன தோணுச்சு?
ம், எதை பற்றி?
இப்போ தானே சொன்னேன் பொண்ணு பார்க்க போயிருந்தேன்னு.
ஓ, என்னாச்சு?
I think I like her மச்சான். ரொம்ப நல்ல பொண்ணு. ஓகே சொல்லணும்னு நினைக்கிறேன்.
டேய், உனக்கு மூளை மங்கி போயிடுச்சா?
டேய், ஃபோட்டோ பாரு.
ஏண்டா, அரேஞ்ச் மேரேஜில் இருக்கிற ஒரே ஒரு அட்வான்டேஜ் என்னன்னு தெரியுமா?
என்னப்பா?
சாய்ஸ். ஏண்டா பார்க்குற மொத பொண்ணைய கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு வந்து நிற்கிற? இன்னொரு 5-6 பொண்ணை காட்ட சொல்லு, காட்டுவாங்க. அதில் யார் பெஸ்ட்டுன்னு பார்த்துட்டு அப்புறம் டிசைட் பண்ணலாம்.
மச்சான், I like ஹர்டா.
அதுக்காக வெறும் ஃபேஸு ஃபிகரை பார்த்து இதெல்லாம் டிசைட் பண்ண முடியுமாடா? டேய், இன்னொரு தம்மு கொடு.
பின்னென்ன, உன்ன மாதிரி 6 வருஷம் வச்சுட்டு அப்புறம் டிசைட் பண்ணுமா?
மச்சான், இதை இதோட நிப்பாட்டு.
பின்னென்ன, எது சொன்னாலும் அதில் ஒரு தப்பு கண்டுபிடிக்கிற.
டேய், உன் நல்லதுக்கு தான்டா சொல்கிறேன்.
டேய், என்னால சொல்கிறதுக்கு நீ யாரா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் லைஃப்பில் நீ என்ன புடிங்கி கிழிச்சிட்ட? 6 வருஷம் கூட இருந்து அவளை விட்டுட்டு போயிட்டா, நீ எனக்கு சொல்ல வந்துட்ட.
மச்சான், இதோட விட்டுரு, இல்லை மரியாதை கட்டுரும்.
டேய், உனக்கு என்னடா மரியாதை? அந்த சிகரெட் கூட நான் தான் காசு கொடுக்கணும், உனக்கு அது கூட வழி இல்லை. உன்ன மாதிரி ஒரு வேஸ்ட் ஃபெலோ நான் பார்த்ததே இல்லை.
ஹலோ ஹலோ பாஸ். என்ன பாஸ், போன வேலை முடிஞ்சுதா?
என்ன விக்ரம், இந்த 3 நாள்ல நீங்க நினைச்சதெல்லாம் பண்ணிட்டீங்களா?
அட இருங்க மேடம், நம்ம யாருங்கிறதே இன்னும் புரியல அவருக்கு. ஷாக்ல இருக்காரு. இங்க வாங்க, அவங்கள நம்பாதீங்க பாஸ். நர்ஸு வேஷத்தில் இருக்கிற மோகினி மாதிரி அவங்க சைலண்ட்டாக சிங்க் ஆகலான்னு சூசைட் பண்ணால் 3 நாளாக என்னை கூட்டிகிட்டு வந்து உங்கள் லைஃப் ஸ்டோரியை போட்டு காட்டிகிட்டு இருக்கிறாங்க. என் எஃபர்ட் எல்லாம் வேஸ்ட்டாக போயிடுச்சு. கொஞ்சம் கூட மனிதநேயம் வேண்டாம் உங்களுக்கு. இங்கே பாருங்க, செயினை போட்டு கட்டி போட்டிருக்காங்க.
மேடம், எனக்கு இதெல்லாம் எதுவுமே தெரியல மேடம். நிஜமா இது ஏதோ கனவுன்னு நினச்சிட்டேன் மேடம்.
எல்லாரும் வாழ்க்கையில கனவு காணணும். ஆனா கனவிய வாழ்க்கைய மாத்திக்கிட்டு வாழக்கூடாது. கொடுத்த வாய்ப்பை நீங்க யூஸ் பண்ணிக்கவே இல்ல. நான் என்னென்னமோ பண்ணுவேன், அதெல்லாம் சொல்ல முடியாதுன்னு சொன்னீங்களே, அதானா இது?
இல்லை மேடம், அது நிஜம்னு தெரிஞ்சிருந்தா நான் ஏதாவது பண்ணியிருப்பேன். அதான் நீங்களே பார்த்தீங்களே.
ம், பார்த்தோமே. அதான் மேடம், இவர் மத்தியானம் எந்திரிச்சு தம் அடிச்சாரு. அப்புறம் பசங்களோட கிரிக்கெட் ஆடிட்டு விளங்காத ஒரு படம் பார்த்தாரு. அப்புறம் திரும்ப தம் அடிச்சுட்டு படுத்துட்டாரு. இதான் 3 days repeat telecast. இல்லை மேடம், என் பாயிண்ட் இதுதான். இவருக்கு எதுக்கு 3 நாள் டைம் கொடுத்தீங்க? ஏன் பாஸ், உங்களுக்கே போர் அடிக்கலையா? மேல இருந்து பார்க்குறவங்களுக்காவது புதுசா ஏதாவது பண்ணலாம்ல.
யோ அனாசன், கொஞ்சம் சும்மாரியா. மேடம் ப்ளீஸ் மேடம், இன்னும் ஒரே ஒரு சான்ஸ் கொடுங்க. நான் இது எதையும் மறக்க மாட்டேன், I swear.
கொடுங்க பார்ப்போம்.
விக்கி எழுந்திரிடா, டைம் ஆகுது. விக்ரம், அப்பாக்கு டைம் ஆச்சு, பஸ் ஸ்டாப்ல டிராப் பண்ணணும்டா. விக்கி எழுந்திரி. விக்கி, விக்கி
அம்மா, நேற்று படுத்ததே லேட்டு.
எந்திரிச்சு வாடா.
நடந்து போக சொல்லுமா, ஹெல்த்துக்கும் நல்லது.
ஏய்
நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கான் பாரு.
நல்லா கனவு கண்டுக்கிட்டு இருந்தேன்.
என்னைக்கு எழுந்திருச்சு வந்து என்ன டிராப் பண்ணிருக்கான்.
ஐயோ, எங்க பாக்ஸ் எடுத்துட்டு போங்க. சுஷ்டி, உன் லஞ்ச் பாக்ஸ் ரெடி. ஏய் விக்கி, எழுந்திரிச்சிட்டியாப்பா? போய் உங்க அப்பாவை டிராப் பண்ணிட்டு வாடா. இப்பதான் நடந்து போறாரு, போய் விட்டுட்டு வாடா.
அம்மா, இன்னைக்கு என்ன டேட்டு?
டேட் வேணும்னா நியூஸ் பேப்பரை போய் பாருடா.
23 தானா?
என்ன டேட்டு? எதுக்கு கேக்குற? இவன் ஒருத்தன். என்னடா ஆச்சு உனக்கு? ஏன் திரும்ப போய் கதவு சாத்திக்கிட்ட? வெளியில வாடா விக்ரம். வெளியில வந்து ஏதாவது பண்ணலாம்ல. லாக் பண்ணிட்டு அங்கேயே கடை. ரூமுக்குள்ள என்னதான் பண்றேன்னு அந்த கடவுளுக்கு தான் வெளிச்சம்.
அம்மா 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 அம்மா, அடுத்த 3 நாளைக்கு நான் ரூமை விட்டு வெளியே வரமாட்டேன். சாப்பாடெல்லாம் எனக்கு அங்கேயே கொடுத்துரு. யாராவது கேட்டா ஊர்லயே இல்லைன்னு சொல்லிடு.
ஒரு அம்மாவோ ஒரு வார்த்தை கூட சொல்லக்கூடாதா? நீ அதை சீரியஸா எடுத்துக்கிட்டியாடா?
அம்மா, இன்னும் 3 நாளைக்கு டிஸ்டர்ப் பண்ணாத. அப்புறம் வந்து நானே எல்லாத்தையும் சொல்கிறேன்.
அம்மா, சிப்ஸு. அப்பா, இப்படி மேன் ஹேண்ட்லிங்லாம் பண்ணக்கூடாது. எப்படி வலிக்குது தெரியுமா? ஐயப்பா,
அப்படியா? நீங்க அவ்ளோ பெரிய பில்டிங்ல இருந்து குதிச்சப்ப உங்களுக்கு வலிக்கலையா?
நீங்க இப்படி எல்லாம் பண்ணுவீங்கன்னு தெரிஞ்சிருந்தா நான் சைனே பண்ணியிருக்க மாட்டேன்.
ஓ,
எங்களுக்கு மரியாதை இல்லையா? நினைக்கிற மாதிரிலாம் இழுத்துட்டு சுத்துறீங்க. என்ன பாஸ்,
சூசைட் பண்ணிக்கிட்டவங்களுக்கெல்லாம் மரியாதை வேற.
மேடம்,
எதுக்கு வந்தீங்களோ அந்த வேலையை முடிங்க, கிளம்பலாம்.
என்ன விக்ரம், என்ன பண்றீங்க?
அனாசினா, உனக்கு இருக்க ஆப்பு.
ஒன்றும் இல்லை மேடம்.
ஒன்னும் இல்லையா?
ம்.
ஹலோ பாஸ், அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க ஸ்கீம் போடுறவங்களுக்கே ஸ்கீம் போடுறீங்கன்னு சொல்றாங்க.
ஆ,
ஜீவன், நீங்க கொஞ்சம். விக்ரம், நீங்க ஏதோ பண்ணணும்னு சொல்லிட்டு இருந்தீங்களே, அதானா இது? சோ ரூம்ல கதவை சாத்திக்கிட்டு உட்கார்ந்திருந்தா சாவு வராதுன்னா சொல்லுங்க.
ரொம்ப சிம்பிள் மேடம். ரூமை லாக் பண்ணிட்டு உக்காந்துட்டா ஒரு 60-70 வருஷம் சாவே இல்லாம வாழ்ந்துடலாம். இதுவும் ஒரு சாதனை தான் நம்ம பாஸ் மாதிரி. என்ன பாஸ்?
விக்ரம், சாவை யாராலும் ஏமாத்த முடியாது. உங்களுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கேன். நீங்க என்ன பண்ணாலும் இந்த 3 நாளைக்கு அப்புறம் சாவுல இருந்து தப்பிக்க முடியாது.
இல்லை, அது வந்து ஆக்சுவலி
விக்ரம், நீங்க என்ன பண்றீங்கன்னு எனக்கு தெரியும். அதுக்கு வாய்ப்பே இல்ல. ஜீவன், அந்த கேலண்டர்ல இருந்து டேட்டை கிழிங்க.
மேடம், இதுவா?
ம். இன்னொன்னு.
ம் ம்
ஆன் பண்ணுங்க.
அட ஐயோ பாவம்.
வேற யாருக்காவது ஆக்சிடென்ட் ஆயிடுச்சா?
பாத்தீங்களா மேடம், இப்படி மற்றவங்க சாவை பார்த்து சந்தோஷப்படுற ஆளை நான் பார்த்ததே இல்லை.
விக்ரம், சீக்கிரம் வாடா, அப்பாவுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சாண்டா.
ஓ, அப்பாவுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சா?
எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியலடா, சீக்கிரம் வாடா. கிறிஸ்டி, கிறிஸ்டி.
மேடம், எங்க அப்பாவா?
நீங்க உயிரோட இருக்கணும்னா உங்க வீட்ல யாராவது செத்துதான் ஆகணும். சோ இப்ப மிச்சம் இருக்கிறது 2 ஆப்ஷன். உங்க அப்பாவுக்கு வேண்டான்னு சொல்றீங்க. ஒன்னு உங்க தங்கச்சி, இன்னொன்னு உங்க அம்மா. சீக்கிரம் சொல்லுங்க.
பாத்தீங்களா மேடம், யோசிக்க ஆரம்பிச்சிட்டான்.
இல்ல வேண்டாம் மேடம். நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு புரியுது.
இங்க பாருங்க விக்ரம், கவனமா கேட்டுக்குங்க. ரூல் நம்பர் 1, நீங்க எந்த ரூம்ல ஆகட்டும் எந்த சூழ்நிலையில ஆகட்டும் உங்களை நீங்க லாக் பண்ணிக்க கூடாது. ரூல் நம்பர் 2, இத பத்தி நீங்க யார்கிட்டயும் சொல்லக்கூடாது. அப்புறம் இன்னொரு விஷயம், சாவுல யாராலையும் தப்பிக்க முடியாது. நீங்க அதெல்லாம் ட்ரை பண்ண போய் டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. நீங்க என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை பத்தி மட்டும் யோசிங்க.
மேடம் கொஞ்சம் மெதுவாக இழுங்க மேடம்.